எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். சுயமரியாதை வானவில் பெருமித மாதத்தில் உங்களுக்கு எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு மகிழ்ச்சி.
Okay, thank you so much. Bye bye bye. அக்கா விடுங்கடா, அக்கா விடுங்க விடுங்க.
Mark Walsh, I'm the High Commissioner for Canada in Sri Lanka and Maldives, and here in Jaffna today on
எந்த ஒரு திருநங்கை சார்பான ஒரு கேசஸும் வந்து பெண்கள் பிரிவில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிற்றுநிரூபம் இப்போது வந்திருக்கிறது.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் ஒரு இன்ஜினியர். நான் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி ஒன்று வச்சிருக்கேன். இப்போ
நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து ஒரு வருஷம் ஃபைவ் ஃபைவ்
கம்பி சைக்கிள் 9ன்னு சொல்லி சொல்றது. ஒரு நடந்து போக.
தன்பாலீர்ப்பாளர்கள் அல்லது ஓரினச் சேர்க்கையாளர்கள் என்று சொன்னாலே இந்த சமுதாயமும் சரி, இது தொடர்பாக வெளியிடுகின்ற சமூக வலைத்தளங்களும் சரி, ஒரு தவறான பார்வையில தான் பார்த்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே இந்த காணொலியை பதிவிட்ட பிறகு எனக்கும் பல கேள்விகளை தொடுப்பார்கள் என்பது தெரிந்தும் இந்த காணொலியை முற்றுமுழுதாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே ஓரினச் சேர்க்கையாளர்கள் என்றால் யார் அல்லது தன்பாலீர்ப்பாளர்கள் என்றால் யார் என்ற புரிந்துணர்வை நீங்கள் நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். ஆகையினால இந்த காணொலியை முற்றுமுழுதாகவே பாருங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய ஹைலி ரிக்வெஸ்ட் உண்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாதம் தொடங்கியதுமே உலகெங்கிலும் உள்ள நகரங்கள், சமூகங்கள் மற்றும் சமூக ஊடக தளங்கள்ல வந்து வண்ணமயமான வானவில் கொடிகள் தான் பறக்கின்றனவாம். இதைத்தான் பிரைட் மாதம் என்று சொல்லப்படுகிறது. அனைத்து காதலும் காதல் தான் இல்லையா? நிச்சயமாகவே பிரைட் என்பது நாம் யார் என்பதை வந்து கொண்டாடுவது, நாம் தனியாக இல்லை என்பதை உலகுக்கு நினைவூட்டுவது என்ற எண்ணங்களை வண்ணமயமான எழுத்துக்களால் எழுதி பதாதைகள்ல வந்து சுமந்தபடி பேரணியாக செல்கிறது யாருன்னு சொன்னா LGBTQ+ சமுதாயம். இது தொடர்பான விழிப்புணர்வை எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து, இலங்கையில இருக்கிற யாழ்ப்பாணத்துல வந்து LGBTQ சமுதாயத்தினர் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதன்படி தங்களின் சாதனைகளை கொண்டாடவும் தாங்கள் வாழ விரும்பும் சமூகத்தை வளர்ப்பதற்குமான ஒரு உறுதிமொழியை புதுப்பிக்கும் நேரமாகவும் ஜூன் மாதத்தை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள் LGBTQ+ சமுதாயத்தினர். 1969 ஜூன் மாதத்துல அமெரிக்காவில மன்ஹாட்டன் நகர்ல நடைபெற்ற ஸ்டோவால் போராட்டம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதுதான் ஜூன் மாதம் நடக்கிற பிரைட் மாதமாக கொண்டாடப்பட காரணமாக இருக்கிறதா.
அன்றைய அமெரிக்காவில் ஓர்பால் ஈர்ப்பாளர்களை வந்து மாஃபியா கும்பல் போல கைது செய்யும் நடவடிக்கைகள் கூட எடுக்கப்பட்டிருக்கிறதாம். இதை எதிர்த்து ஓர்பால் ஈர்ப்பாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி வீதியில் இறங்கி போராடி இருக்கிறோம். அவர்கள் இந்த தொடர் செயற்பாடினால 1979ஆம் ஆண்டு ஓர்பால் ஈர்ப்பாளர்களை சமூகம் ஒதுக்கக்கூடாது என்றும் மற்றவர்கள் போலவே இவர்கள் சமமானவர்கள் என்றும் சொல்லியும் இந்த சட்டத்தை 39 மாகாணங்கள்ல வந்து செயற்படுத்தி இருக்கிறது அமெரிக்க அரசாங்கமா. ஸ்டோவாலுக்கு பிறகு வடக்கு ஐரோப்பா முழுவதிலும் வந்து ஓர்பாலின எழுச்சி உருவாக்கியதாம். இது இன்று உலகெங்கும் பரவியிருக்கிறது. இந்த எழுச்சி காரணமாக பல நாடுகளில் வந்து ஓர்பால் ஈர்ப்பு குற்றமற்றது எனவும் ஒரே பாலின திருமணத்தை சட்டபூர்வமாக்குவது தொடர்பாகவும் பல முன்னேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இருப்பினும் பாகுபாட்டை எதிர்த்து போராடுவது, திருநங்கைகளின் உரிமைகளுக்காக வாதிடுவது, அனைத்து LGBTQ+ தனிநபர்களுக்கும் விரிவான சுகாதாரம் மற்றும் சட்ட பாதுகாப்புகளை உறுதி செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை இன்றும் தொடர்கிறதுதான் LGBTQ+ சமூகம். சமூக புறக்கணிப்பிலிருந்து பொது சமூகத்திடம் நாங்களும் பொதுவில் தான் இருக்கிறோம் என்று உரக்க கூறுவதுதான் பிரைட் கொண்டாட்டத்தினுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குதாம். LGBTQ என்பது வந்து lesbian, gay, bisexual, transgender, trans woman, queer என்று மாற்றுப்பாலின மற்றும் பால் புதுமையின மக்களை அடையாளப்படுத்தும் ஒரு செயற்பாட்டினுடைய சுருக்கம் தான் LGBTQ. பாலினம் என்பது ஆண் பெண் என்ற இருமைத்தன்மை மட்டும் கிடையாதாம். காதல் என்பது எதிரெதிர் பாலினத்துக்கானது மட்டுமே கிடையாது என்று கூறி பாலின தேர்வு என்பது தனி மனித சுதந்திரம் என்பதை வந்து முன்வைக்கிறது LGBTQ சமூகம். 1999 பில் கிளின்டன் தொடங்கி வைத்த இந்த பிரைட் மாத கொண்டாட்டம் இன்று உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு காலத்தில் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் என்ற செய்தியை பார்த்திருக்கிறோம். இப்போது ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதே போல அதிலேயே தம்பதியில ஒருவர் மகப்பேறு அடைந்து குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற செய்திகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சொல்ல போனால் ஓரின சேர்க்கை எனும் வார்த்தையே மரியாதை குறைவான வார்த்தையாக பார்க்கப்பட்டு அதுக்கு பதிலாக ஓர்பால் அல்லது ஈர்ப்பாளர்கள், அதாவது கெய், லெஸ்பியன் எனும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல ஈர்ப்பால், ஈர்ப்பாளர்கள், பைசெக்சுவல், திருநர், திருநம்பி, திருநங்கை, பால் புதுமையினர், மாற்றுப்பாலினம் என கண்ணியமான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. சமூக ரீதியான இவ்வாறு அடையாளப்படுத்திக் கொள்வது ஒரு மனநோய், இயற்கைக்கு எதிரானது, சட்டவிரோதம், மதத்துக்கு எதிரானது என்ற பல கோணங்களில் வந்து வெறுப்புகளையும் கேலிகிண்டலையும் ஏற்படுத்தும் போக்கு வரலாற்றில் நடந்து இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது முற்றுமுழுதாகவே குறைந்து கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். உலக வரலாற்றில பால் புதுமையினர் வரலாற்றை கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்து பிறப்புக்கு பின் என்று இரண்டு விதமாக பிரிக்கக்கூடுமாம். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே ஓர் பாலின ஈர்ப்பு இருந்திருக்கிறது என்றும், மனிதரிடம் மட்டுமின்றி விலங்கிடமும் இதே நிலை இருக்கிறது என்கிறார் கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ. தனது சிம்போசியம் எனும் நூலில் இதனை தெளிவாக விளக்கியிருக்கிறாராம். பிளோட்டோவின் காலத்துல வந்து ஓர்பாலன ஈர்ப்பானது வெட்கக்கேடானது என்ற கருத்துடையவர்கள் வந்து அதிக நபர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் ஓர்பாலன காதலர்கள் சாதாரண மனிதர்களை விட மிகவும் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லி பிளாட்டோ கூறியிருக்கிறாராம். கிறிஸ்து பிறப்புக்கு முன்பு ரோமாபுரியை ஆண்ட நீரோ ஹபுலா என்பவர் வந்து ஓர்பாலன ஈர்ப்புக்கு சமூக ரீதியாக மட்டுமல்ல சட்ட ரீதியாகவும் அங்கீகாரம் கொடுத்திருக்கணுமா. நீரோ ஒருபடி மேலே சென்று தன் காதலன் இஸ்போரை வந்து திருமணம் கூட முடித்திருக்கிறாராம். இப்படி சூழ்நிலையில வந்து 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இயற்கைக்கு எதிரானது என கிறிஸ்தவ மதம் வழியாக மிகவும் எதிர்மறையாக பிரசாரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையில எந்த வகையாக உடலுறவில் ஈடுபட்டால் குழந்தை பிறக்குதோ அதுவே இயற்கையானதெனவும், அதற்கு மாறாக செய்யப்பட்டால் அது இயற்கைக்கு எதிரானது எனவும் ஒரு பரணி ஈர்ப்பு மதத்துக்கு எதிரானது என்று பரப்பினர். சமூகத்துக்கு வந்து செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தவர்கள் இவர்களினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இதன் மூலம் ஓர்பாலன ஈர்ப்பு பெரும் தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. இது வேலை சேர்க்கும் விதமாக 1886ஆம் ஆண்டு மனநல மருத்துவர் ரிச்வார்ட் வான் ஹாப்ரோட் எபிசிங் தனது சைபேஷியா செக்ஸ்வாஸ் என்ற புத்தகத்தில் இது ஒரு ஜீன் குறைபாடு, இதன் மூலம் நரம்பு தளர்ச்சி ஏற்படும் என்றும் எழுதியிருக்கிறாராம். இக்கருத்தை வைத்து மருத்துவ உலகம் ஓர்பரணி ஈர்ப்பை வந்து ஒரு மனநோயாக பார்த்திருக்கணுமா. ஆனா அந்த கருத்து வந்து மருத்துவத்துறையினால் பின்னாட்களை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இது ஒரு ஜீன் கோளாறு, கர்ப்பத்தின் போது தாயின் ஹார்மோன் கோளாறுகளை ஏற்பட்டு வருகிறது என்று சொல்லப்பட்டதாம். இதை மருத்துவ உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லையா. சைக்கோ அனலிஸ் தியரியின் படி வந்து குழந்தை வளரும் சூழ்நிலையில் ஏற்படும் மனப்பாதிப்பின் காரணமாக இவ்வாறாக்கப்படுகிறார்கள் என்று கூறப்பட்டதாம். ஆனால் அதுவும் ஓர்பாலனை ஈர்ப்பாளர்களுடைய வீட்டுச் சூழல் சிறப்பாக இருந்ததால இது தொடர்வதால் அந்த தியரியும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதாம். அடுத்து ஒருவரை பார்த்து இன்னொருவருக்கு ஹோமோசெக்ஸில் விருப்பம் ஏற்படும் எனில் இன்ஃப்ளூயன்ஸ் தியரியின் படி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு மருத்துவ உலகில் வந்து இது நிராகரிக்கப்பட்டிருக்கிறதாம். ஓர்பாலனை ஈர்ப்பு சரியா தவறா என்ற கருத்தும் அதற்கான சட்டங்களும் பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. 1804ஆம் ஆண்டு உலகை ஆண்ட பிரெஞ்சு மன்னன் நெப்போலியன் ஒரே பாலினத்தின் புணர்ச்சியில ஈடுபடுவது தவறில்லை எனவும் சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். இங்கிலாந்தில இரண்டாம் உலக பேரிண்ட முடிவில ஆண்களுக்கிடையே நடைபெற்ற ஓர்பாலன நடவடிக்கைகளுக்காக கைதுகளும் வழக்குகளும் அதிகரித்திருக்கிறது அல்லது அதிகரித்தது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இதை ஆய்வு செய்த வால்ஃபெண்டன் குழு வந்து 1957ஆம் ஆண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
அதுல 1885ஆம் ஆண்டு போராடப்பட்ட ஓர்பாலினம் மற்றும் பாலிய தொழிலுக்கான தடை சட்டத்தை நீக்கியும் இருக்குதாம். இரண்டு நபர்கள் விருப்பப்பட்டு எவ்வித பாலுறவில் ஈடுபட்டாலும் அது தவறு கிடையாது எனவும், அதே போல இதை விருப்பம் இல்லாமல் செய்தால் அது தவறு எனவும் சொல்லியிருக்கிறார். அடுத்து இந்தியாவை பொறுத்த மட்டும் ஆங்கிலேயருடைய வருகைக்கு பின்னர் தான் ஓர்பாலிருப்பு தவறாக பார்க்கப்பட்டிருக்கிறது. புராண காலகட்டங்களில் கூட ஓர்பாலிருப்பு தவறாக பார்க்கப்படவில்லை எனவும், ஆண் பெண் உறவுகளில் அதுவும் ஒரு நிலையாக இருந்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகத்தான் இருக்கிறது. காமசாஸ்திரத்தின்படி ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கூட இணை சேரலாம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுல கூட ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படவில்லை. ஆனா ஹசுராஹோவில் உள்ள கோவில்களில் பெண்கள் மற்றும் பெண்கள் மோகத்துடன் அணைப்பது மற்றும் ஆண்கள் தங்கள் பிறப்புறுப்புகளை என்ன ஒரு ஆணொருவருக்கு காட்டிக்கொள்வது போன்ற செயல்கள் இன்று வரைக்கும் உள்ளதாம். ஆனால் ஆங்கிலேயருடைய வருகைக்கு பின்னர் இந்த சூழல் மாற்றப்படுகிறது. என்னென்னு மாற்றப்படுதுன்னு சொன்னா 1837ஆம் ஆண்டு முல்ஹாலோ என்ற காலனியதிக்க ஆங்கிலேயர்களினால் தான் முதல் முறையாக இந்திய சட்ட விதிகள், அதாவது IBC தயாரிக்கப்பட்டது. அதாவது இதன்படி IBC 377 செக்ஷனின் படி ஹோமோசெக்ஸ் இயற்கை மற்றும் இயல்பான செயற்பாடுகளுக்கு எதிரானது என்று சொல்லப்பட்டு, இதன்படி இப்படி பல நாடுகளில் தண்டனை குற்றமாக இருந்த ஓர்பாலிப்பு அண்மை காலங்களில் வந்து மாற்றம் பெற்றிருக்கிறதாம். 1989 வந்து சிவில் பார்ட்னர்ஷிப் சட்டத்தின்படி ஒரு ஆணும் ஆணும் ஒரு பெண்ணும் பெண்ணும் இணைந்து திருமணம் செய்து கொள்ளாமல் வாழலாம் என்றும் சட்டம் இருந்திருக்கிறது. அதன் பிற்பாடு 2001ஆம் ஆண்டு வந்து திருமணம் செய்து வாழலாம் என்ற சட்டமும் மாற்றப்பட்டிருக்கிறதாம். உலகத்தில் முதல் முறையாக ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்வு இங்குதான் நடைபெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஸ்பெயின், ஜெர்மனி, கனடா, பெல்ஜியம் மற்றும் அமெரிக்கா என ஓர்பாலின திருமணம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதன்படி தொடர்ந்து இந்தியாவில் கூட 150 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்ட IBC சட்டம் 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி நீக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒரு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற சட்டம் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகளவில் மருத்துவத்துறைகளில் இதற்கான சிகிச்சைகள் சோதிக்கப்பட்டதாம். ஆனால் எதுவுமே வெற்றி பெறவில்லை. அறிவியல் பூர்வமாக மருத்துவத்துறையில் நோயாக கருதாத ஒன்றுக்கு எதற்காக சிகிச்சை பெற வேண்டும் என்று சொல்லியும், ஆகவே இது ஒரு நோயல்ல, ஆணும் பெண்ணும் இணை சேர்வது போலதான் ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் தனக்கான பாலின துணையை தேடிக்கொள்ளும் தேடலை உருவாக்கி கொள்கிறார்கள் அப்படி என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அமெரிக்காவினுடைய மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டிருக்கிறார்களாம். ஓர்பாலிருப்பு நபர்களுக்கு உளவியல் ரீதியாகவும் ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறதாம். அது எல்லோரும் தனக்கு எதிராக இருப்பதாக நினைக்கும் மனோபாவம் தானாம். அந்த நிலை வர காரணம் குடும்பம், சமுதாயம் தன்னை ஒதுக்கி வைக்கிறது என்றும் உள்ளுக்குள்ளேயே குமைத்துக் கொள்வதுதான். கல்வி கற்றல், பணிபுரிதல் போன்றவற்றிலிருந்து குடும்ப பொறுப்பிலிருந்தும் விலகி நிற்பதே காரணமாக இருக்கிறது. உண்மைதான்.
இது மாற வேண்டுமென்றால் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் சமுதாயத்தில் அவர்களை பற்றி இருக்கும் தவறான புரிதல் மாற வேண்டும். ஆணுக்கு ஆணோ அல்லது பெண்ணுக்கு பெண்ணோ காதல் செய்வது இயற்கைதான். ஆக அனைத்து காதலும் காதல் தான் என்ற எண்ணம் பெற வேண்டும். நீங்கள் நீங்களாக வாழும் உலகில் அவர்கள் அவர்களாக வாழ உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிக்கொண்டு நிச்சயமாகவே இந்த காணொலியை முழுமையாக பார்த்திருந்தால் தன்பாடிற்பாளர்கள் அல்லது ஓரினச் சேர்க்கையாளர்கள் தொடர்பான விரிவான விளக்கம் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இது உங்களுடைய கண் பார்வை மட்டுமில்லாமல் உலகமே பார்க்க வேண்டும், உங்களுடைய சமுதாயம் பார்க்க வேண்டும், உங்களுடைய நண்பர்கள் பார்க்க வேண்டும், பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் அவர்களுக்கும் இதை பகிருங்கோ.
உரிமைகளுக்காண்டியும் எங்களுடைய சுயமரியாதைக்காண்டியும் இந்த நடையில நாங்க இந்த கடந்த 3 வருஷமா ஈடுபட்டு கொண்டு வாரோம். நாங்க எந்த பாலினத்தை சார்ந்தவர்களோ, எங்களுக்கு என்ன விதமான பாலியல் தெரிவு இருக்குன்ற ஒரு விஷயத்துக்கு அங்கால இவ்வாறான அடக்குமுறைகள் உரிமைகளுக்கு ஆக குரல் கொடுக்கிற எல்லாருக்காகவுமே நாங்க போராடணும். அவைக்கு பக்கபலமா ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு, அவைக்கான பாதுகாப்புன்றதும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இங்க வந்து சாதாரணமா ஒரு வீதியில் நடந்து போறேன்னு சொல்லி சொன்னா இந்த விஷயம் நான் மென்ஷன் பண்ண அது சொல்றது சரியா இல்லையான்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியல. ஆனா சமூகத்தால எந்த விதமான வார்த்தைகள்ல அவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. கம்பி, சைக்கிள், 9ன்னு சொல்லி சொல்றது. ஒரு நடந்து போகல, ஒரு டிரான்ஸ் ஒரு ஆள் இந்த ரோட்டால ஒரு நடந்து போகல, அது பின்னேரங்கள்லயோ இல்லாட்டி கூட இருக்கிற ஃப்ரெண்ட் ஒரு ஆள்ல கையை பிடிச்சு கூட நடந்து போகல, அது ஒரு தன்மை ஒன்று இருக்குது. அப்ப அதெல்லாமே ஒரு அவையவை இந்த விருப்பத்துக்கு வாழ்றதுக்கு நாங்க எதுக்கு கேள்வி கேட்கணும்ன்ற ஒரு விஷயத்த நீங்க உங்கள்கிட்ட கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த ஒரு சமூகமோ இல்லாட்டி இன்னும் ஒரு தரோ திருப்பி திருப்பி அழுத்தம் தரைக்குள்ள உங்களுக்கு அது எப்படி வலிக்குது? அதே நிலைமை தான் இது வைக்கும், எல்லாருக்குமே வலிக்கும்ன்றதான் விஷயம். அவையவைக்கு எது பிடிக்குமோ அப்படியே வாழ விடுங்க. எனக்கு எதுவுமே பிடிக்கல, நான் இப்படியே தான் இருக்க போறேன்னு சொன்னாலும் அப்படியே விடுங்க. அவங்கள அவங்க சந்தோஷமா தங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
Thank you.
நன்றி.
என்னத்துக்கான இந்த ப்ரைட் வாக்கிங் ஏற்பாடு செஞ்சீங்க?
இன்றைக்கு வந்து எங்களுடைய சுயமரியாதைக்கான நடைப்பவனியை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை நீக்கி நாங்களும் சக மனிதர்கள், எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குதுன்ற ரீதியில சமூகத்தில் இவ்வாறான பிரஜைகள் வாழ்றோம் என்றதை எடுத்துக்காட்டாகத்தான் நாங்கள் இந்த நடைபவனியை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து 3 வருடங்களாக இந்த நடைபவனியை நாங்கள் செய்து கொண்டு வரோம். எங்களுடைய உரிமைக்காகவும் எங்களுடைய குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும் என்றதுக்காகவும் இந்த பவனியை நாங்கள் செய்து
மக்களுடைய வந்து விழிப்புணர்வு இருக்குதா? நீங்க கடந்த வாரம் செஞ்சிருந்தீங்க, தற்சமயம் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஆம், முதல் இருந்ததை விட 100க்கு ஒரு 80 விதமான மாற்றம் சமூகத்தில் வந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் ஒரு 20 விதமான மாற்றம் வர தேவை எங்களுக்கு. ஆனால் அதுவும் அது சீக்கிரத்துல வருமன்றது நம்புறேன் நான்.
உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா?
இருக்குது, இல்லையென்றும் சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நடுத்தரத்துல எல்லாமே நடக்குது. ஆனா இப்போது எங்களோட ப்ராசஸ், பர்த் சர்டிஃபிகேட் ப்ராசஸ் அதெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி தன்மை வந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷம். அதே சமூகத்துல எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க ஒரு சில ஆட்கள். அது என்னை குறித்து நான் மிக சந்தோஷம் அடைகிறேன்.
அரசாங்கத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கா?
அரசாங்கத்தில் அங்கீகாரம் கிடைச்சதை விட எங்களுக்கு அந்த ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து எந்த ஒரு திருநங்கை சார்பான ஒரு கேசஸும் வந்து பெண்கள் பிரிவுல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிற்றின்பம் இப்போது வந்திருக்கிறது. அது உண்மையாக பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக நாங்கள் இருக்கோம்.
தேசிய அடையாள அட்டையில தங்களோட பெயரும் தங்களோட பாலின அமைப்பு எப்படி இருக்கு, என்ன அமைப்புல இருக்கு?
எங்களுடைய இலங்கை அடையாள அட்டையில பெண் ஆண் தான். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
உங்களுக்கான பெண் என்ற உரிமை தந்துட்டு இருக்கு.
பெண் என்ற உரிமை எங்களை அடையாள அட்டையில தந்திருக்கிறாங்க.
திருநர்களுக்காக எவ்வாறு அது வழங்கப்படும்?
திருநர்களுக்காக என்று எங்களுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கப்படுவதில்லை. ஒன்று ஆண் இல்லாட்டிக்கு பெண், இரண்டு விதமான ஆட்களுக்கு தான் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. ஒன்று ஆண் இல்லாது பெண். திருநங்கைகளுக்கு என்று தனியாக அடையாள அட்டை இல்லை.
நாங்கள் திருநர்கள் திருநங்கைகள் இருக்கு தானே, இதுதான் நாங்கள் திருநங்கைகளை பற்றி பேசிக்கிறோம். திருநர்கள் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, திருநர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்ப எங்கட திருநர் சமூகத்தை LGBTIQ+ எல்லாருமே அடங்குவாங்க. அதுல வந்து கே லெஸ்பியன்ஸ் அவங்களுக்கு எல்லாம் ஐடென்டி பிரச்சனை, அடையாள அட்டை பிரச்சனை வராது. உண்மையாக தங்களுடைய பாலின அடையாளத்தை மாற்றிக்கொள்றவங்களுக்கு மட்டும்தான் தான் அந்த அடையாள அட்டை பிரச்சனை வரும். அதுல வந்து ஒன்று திருநம்பி, ஒன்று திருநங்கை. திருநம்பியாக இருந்தால் ஆண் என்ற அடையாள அட்டையும், திருநங்கையாக இருந்தால் பெண் என்ற அடையாள அட்டையும் கிடைக்கும்.
நான் செந்தூர் அருணாசலம். நான் சோஷியல் ஒர்க்கராக வேலை செய்கிறேன். அதே நேரம் LGBTQ ஆக்டிவிஸ்டாக சேவையாற்றுறேன்.
சொல்லுங்க சார், இந்த பிரைட் வாக்கிங் அன்றைக்கு நீங்க பங்கு பெற்றிருக்கீங்க, எவ்வாறு அதை உணர்றீங்க?
நான் வந்து இது நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து ஒரு வருஷம் ஃபைவ் வர்றேன். இது இப்போ அங்கே ஒவ்வொரு நாடுகளில் கலந்து கொண்டு அது சரியான பெருசாக நடக்கும். அதே நேரம் அதோடு ஒத்து போட்டு பார்க்க இது சின்னதான். நான் அதே நேரம் ஒரு சொந்த மண்ணில் இதை கலந்து கொள்றதுன்றது அது சரியா அதோட ஒப்பிட இல்லாத அளவு மகிழ்ச்சியாக கொடுக்குது எனக்கு. இதுல கலந்து கொள்றது, இது ரைட்ஸுக்காக போராடுறது, இது இங்கே சேவையாற்றுறதுன்றது எனக்கு சரியான ஒரு மகிழ்ச்சியை தருது.
இலங்கையோட ஒப்படைக்கல வெளிநாடுகளில் LGBTQ+க்கு நல்ல சப்போர்ட் இருக்கு. இலங்கையில அப்படியான சப்போர்ட் இருக்குமா அல்லது வருமானம் நம்புறீங்களா?
பெருமன்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து போராட்டம். வெளிநாடுகள், அதாவது மேற்கத்திய நாடுகள் இதுக்கான அங்கீகாரம் பல இடங்களுக்கு முதல் கிடைச்சிட்டது. அதுக்கான அங்கீகாரங்கள் ஒரு இது இல்லாம அது அவையில் இப்ப போராடுறது இன்னும் தொடர்ச்சியான அதுன்ற தொடர்ச்சியான இதுகளுக்காக நாங்கள் இப்ப அவையில் வந்து ஒரு 15-20 வருஷம் முதல் போராடின நிலைமையில நாங்கள் இப்ப ஸ்ரீலங்கா அந்த எங்கட அங்கீகாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்க நாட்டிலும் வெறுமண்ட எதிர்பார்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். சுயமரியாதை வானவில் பெருமித மாதத்துல உங்களுக்கு எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு மகிழ்ச்சி. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இது மூன்றாவது முறையா நடக்கிற ப்ரைட் வாக், பெருமை நடை. ஸோ இதுக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லா அமைப்புகளாக இல்லை, எல்லாருமே சேர்ந்து LGBT சமூகங்களா ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நாங்களும் இருக்கிறோம். எங்களோட குரல்களும் கேட்கப்பட வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தல். இலங்கையில இன்னுமே LGBT சமூகங்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்கள் இலங்கையில இன்னும் காணப்படுது. ஸோ அதை நீக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு, ஆனா அது அப்படியே கிடப்பாரில் கிடக்கிறதா இருக்குது. பாராளுமன்றத்துல போறதும் பாரதமா இருக்குது. ஆனா அது உண்மையில நீக்கப்பட வேண்டும். எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். வேற வேறு நாடுகள்ல கணக்கு விஷயங்கள் செய்யப்படுது. ஆனா இலங்கையில அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனா திருப்பி அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான பிரச்சனை, எல்லா இடங்கள்லயும் ஆட்கள் இருக்கிறாங்க. தங்களோட உரிமை சார்ந்த பிரச்சனை இது, தங்களோட தெரிவு சார்ந்த பிரச்சனை. ஸோ அதை வெகு சீக்கிரத்துல அதை நீக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். ஸோ எங்களை போல ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் புதுசுன்னு சொல்லுவாங்க. இல்ல, காலங்காலமா இருந்து வந்த ஒரு விஷயம். ஆனா எங்களோட சமூகத்துல இவ்வளவு நாளும் ஒடுக்குமுறைகள் நடக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில கணக்கு பேர் பயத்துல இன்றைக்கு வெளியே வராம இருந்தாங்க. ஆரம்பத்துல பார்த்தா முதல் வருஷத்துல கொஞ்சம் பேர், இப்ப எவ்வளவு பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நடை இலங்கையில பல்வேறு பாகங்கள்ல இடம்பெற்று கொண்டிருக்குது. ஸோ இன்றைக்கு மலையகத்திலையும் இடம்பெறுது. இதே நேரம் போன கிழமை கொழும்புல நடந்தது. ஸோ அப்படி இப்ப இந்த சமூகத்தினர்கள் இருக்கிறாங்கன்னு அதிகமா வெளியில வராங்க. ஸோ அதால எங்களோட உரிமை சார்ந்த விடயங்கள்ல இன்னும் அரசு கவனத்தை செலுத்தி எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று இந்த இடத்துல நான் வலியுறுத்துகிறேன். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். நாங்க யாரையும் யாரையும் ஒடுக்குமுறை செய்யாம அவங்களோட சுதந்திரத்துல அவங்கள அவங்களோட பாதையில விட்டு அவங்க தங்களை சந்தோஷமா வாழக்கூடிய வழிகளை தெரிஞ்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.
என் பேர் கீர்த்திஜா. நான் வந்து உமனா மாறணும் வந்து கம்ப்ளீட்டா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால இந்த கேட்டகரி இங்கே ஸ்ரீலங்கால ஐடென்டிஃபை பண்ண முடியல என்னால. நான் வந்து எனக்கு மேக்கப் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால நான் இந்த ஐடென்டிட்டியை இந்த மாதிரி வெளிப்படுத்த விரும்புகிறேன். நான் இந்த பாஸ்போர்ட்டையோ இல்லாட்டி இந்த ஐடென்டிட்டிலையோ ஜெண்டர் மாற்றம் எனக்கு சூட்டபிளான ஜெண்டர் மாற்றம் இங்கே இல்லை. அதை ரெண்டை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அது நான் ஒரு ஓண்ட பண்ண நான் எம்ப்ளாய்மெண்ட் வழங்குறேன். ஃபியூச்சரில் இந்த மாதிரி LGBT சமூகத்தினருக்கு போதுமான ஒரு கோட்டா வந்து கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியில நான் வைக்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணுன்ற என் லட்சியம்.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் ஒரு இன்ஜினியர்.
ஓ.
நான் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி ஒன்று வச்சிருக்கேன். இப்போ என்னால் ஒரு மூணு பேருக்கு தான் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. ஃபியூச்சரில் அதை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரிவினர்களுக்காக குறிப்பிட்ட இடத்தை நான் ஒதுக்குவேன்.
பின்னவருக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பீங்களா இல்ல எல்லாருக்கும்?
இல்லை, எல்லாருக்கும்.
I'm Eric Walsh. I'm the High Commissioner for Canada in Sri Lanka and Maldives, and here in Jaffna today on Pride March Day. It's the third year this has been done. It's amazing to be here in person. The energy, the spirit, the dancing, the fun just goes to show everybody should have a chance to love the person that they want to love and to be free to do that. And I think that's a powerful message and one that I was happy to support here today.
இது தொடர்பான பல கருத்துக்களை, இதை தாண்டிய பல கருத்துக்களை வந்து என்னுடைய ஆர்ஜி ஜதுர்ஷன் சிவா யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். அதால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனையும் அழுத்துங்க. இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் அன்பு நண்பன் ஆர்ஜி ஜதுர்ஷன் சிவா. நன்றி.